ஃபஸ்ட்டு நம்ம என்டர் ஆகும்போது ஒரு நடிகன மட்டும்தான் ஆகணுங்கிற ஒரு எண்ணத்தில் உள்ள வந்தேன் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு பட் மற்ற விஷயங்கள் மற்ற எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே இல்லை அந்த டைமில் சில தவறுகள் நடந்தது பட் அது மாதிரி அதை வந்து நான் நெகட்டிவாக எடுத்துக்கிட்டு டிப்ரெஷனில் போகிற ஆள் நான் கிடையாது நான் எப்போதுமே நாளைக்கு என்ன அப்படிங்கிற யோசிக்கிற ஒரு ஆள் தான் நான் இப்போது வாரிசுக்கு அப்புறம் நான் கரெக்டாக நல்லபடியாக சூஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது இப்போது துரை செந்தர் சார் டைரக்ஷனில் படம் நடிச்சிட்ருக்கேன் விஜயாதிராஜ் டைரக்ஷனில் ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு அந்த வகையில் ஒரு புது டேரெக்டரை நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸுக்கு அப்புறமும் திருப்பி புதுசா அப்படிங்கிற போது இருக்கும் போது எனக்கு அரவிந்த் மேலே இருந்த நம்பிக்கை கதை மேலே இருந்த நம்பிக்கை எனக்கை விடாது கண்டிப்பாக இந்த படம் எனக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும்

அந்த தவறு இப்போ நான் பண்ணக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்கேன் ஒரு படம் பண்ணாலும் கரெக்டான படம் பண்ணலான்ட்டு இப்போ நான் வாரிசுக்கு அப்புறம் கோலிசோடான்னு ஒரு வெப் சீரிஸ் விஜய் மில்டன் டைரக்ஷனில் பண்ணியிருக்கேன் அது ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் இப்போது அஸ்திரம் நொடிக்கு நொடி அப்புறம் துரைசந்தர் சாரோட இயக்கத்தில் ஒரு படம் இந்த எல்லா படமும் சிறப்பாக இருக்கும் நல்ல படமாக இருக்கும் நல்ல டைரக்ஷனாக இருக்கும் என்னோட என்னோடய என்னோடய ரோலும் என்னோடய பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும்ங்கிறதுல எனக்கு எந்த நம்பிக்கை எந்த எந்த டவுட்டும் இல்லை அதே நேரத்தில் தெலுங்குலையும் நடிக்கிற கனடாலையும் நடிக்கிறேன் ஸோ இது வந்து போயிட்டு தான் இருக்கு இதுல அந்த மாதிரியான ஒரு ஸ்கோப்போ இல்ல பர்ஃபார்மன்ஸ் டிமாண்ட் அப்படி கேட்கல பட் என்னன்னா படம் முழுக்க இவங்க சொன்ன மாதிரி ஷாமோட ஷோல்டர்ல இந்த படத்தை கேரி பண்ற அளவுக்கு அந்த ஸ்கிரீன் பே இருந்தது ஸோ அதுல நான் ரொம்ப கவனமா இருந்தேன் நம்பி இந்த படத்தை இவ்வளோ இவ்வளோ எல்லா சீனும் நான் தான் கேரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி நல்லவேளை எனக்கு ஒரு விஷயம் என்ன அமைஞ்சிருந்தாங்க இந்த படத்துல ஒரே டைம்ல ஷூட் பண்ணதுனால வேற எந்த டீவியேஷனோ டிஸ்ட்ராக்ஷனோ வேற ஒரு ஷூட்டிங் போயிட்டு வந்து இங்க அட்டன் பண்ற மாதிரி இல்லாம இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரே ஷெடியூல முடித்ததுனால பார்த்தவங்க சொன்னது என்ன அப்படின்னா ஷாம் சார் வந்து கரெக்டாக அந்த புரிஞ்சுக்கிட்டு எடுத்துட்டு போயிருக்காரு எங்கேயுமே தப்பு இல்லாம ஒரு டிராப் இல்லாம அந்த ரோலை கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்

பெரிய ஒரு ஜேர்னிலாம் நான் கிராஸ் பண்ணல ஒரு த்ரீ இயர்ஸாக ட்ரை பண்ண ஒரு பெரிய சந்தர்ப்பம் கிடைச்சது இப்போவும் வந்து டுவெல் பி படங்கிறது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு டெபியூ வெஹிக்கிள் தான் அது பட் மற்றவங்க நடிகர்கள்லாம் எடுத்து பார்க்கும் போது அவங்க பட்டிருக்கிற கஷ்டமும் அவங்க கோயிங் த்ரூ ஸ்ட்ரகுலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க ஸோ அந்த கஷ்டத்துக்கு இன்னைக்கு சில பேருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் சிவகார்த்திகேனே எடுத்துக்கலாம் அவர் சாதாரணமாக வரல அவர் பல வருஷமா கஷ்டப்பட்டு டெலிவிஷன்ல இருந்து விஜய் டிவியில் ஆங்கர் பண்ணி அப்புறம் டான்ஸ் ஷோ எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி அதுக்கப்புறம் வெற்றி அடைஞ்சு இப்போ ஒரு ரேஞ்சுக்கு போயிருக்காரு அது ஒரு அனுபவத்தை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கிட்டார் அவரு எனக்கு வந்து கரெக்டாக டெபியூ ஆனதுக்கப்புறம் ஒரு கைடன்ஸ் இல்லாமல் இருந்ததுக்கு காரணம் எனக்கு பேக்ரவுண்ட் இல்லை பட் அதை நான் குறைய சொல்ல முடியாது எனக்கு அது தெரிஞ்சுதான் நான் சினிமாவுக்கு வந்தேன் எனக்கு என்ன அப்படின்னா நான் வந்து ஒரு நல்ல ஆகணும் நல்ல ஒரு இடத்துக்கு போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி இதான் வந்திருக்கேன் அதை நான் வந்து அது ஒரு ஜேர்னியாக தான் பார்க்கறேன் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாருக்கும் இருக்கும் இல்லை டவுனாக இருந்து அப்பா இருக்கும் இல்லைன்னா அப்பா இருந்து இருக்கும் என்னோட ஜேர்னியில் எப்படி இருந்தாலும் ஐ எம் ஒன் பர்சன் நான் ரொம்ப நன்றி சொல்வேன் கடவுளுக்கு ஏன்னா எனக்கு கிடைச்சிருக்க ட்ரீம் என் கையில் கிடைச்சிருக்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது பட் இன்ன வரைக்கும் டுவெண்ட்டி டூ இயர்ஸாக

அந்த காமெடி சென்ஸ் எல்லாமே உனக்கு இருக்கு சிவா கண்டிப்பா உனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா நீ வேற மாதிரி டேக் ஆஃப் ஆயிடுவேன் ரெண்டாவது என் வீட்லயும் சரி வீட்லயும் சரி நீ வந்து கிட்ஸை ரொம்ப அட்ராக்ட் பண்ற அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கேன் சோ இன்னைக்கு அவரோட சக்ஸஸ் வந்து எல்லாருக்கும் சர்ப்ரைஸா இருக்கலாம் பட் எனக்கு வந்து அது கண்டிப்பா நடக்கும்னு அப்பயும் நான் உணர்ந்து அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் அவரே நான் இப்ப பார்க்கும் போதுலாம் வந்து பார்த்து பேசுவாரு பேசும்போது சொல்லுவாரு சார் அன்னைக்கே சொன்னீங்க அன்னைக்கே சொன்னீங்க சார் இந்த கிஃப்ட் ஆஃப் த கேப் எல்லாம் பிடிச்சிருக்கு அது

சினிமாவை வந்து நேசிக்கிறியா அப்படிங்கிறத தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் அந்த வகையில் எனக்கு சினிமா இது வரைக்கும் எனக்கு கொடுத்துருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஸ்ட்ரகிள் ஃபைட் பேட்டில் எல்லாருக்கும் இருக்கு அந்த மாதிரி நானும் அதை பாசிட்டிவாக எடுத்து போயிட்டு இருக்கேன் அவ்வளோதான் இந்த கதை எல்லாருமே பண்ண கதை தான் தமிழ் சினிமாவில் வருது நீங்க என்ன ஸ்பெஷலாக இதை காட்ட போறீங்க அந்த டைம் ட்ராவலிங் நிறைய வந்துருச்சு

அதை உடைச்சி தான் மிஸ்டர் ஜெகன் வந்து ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காரு ஏன்னா நாங்களே எங்களுக்கே அதில் உடன்பாடு இல்லை ஒரு கொலை நடக்குது ஒரு ஹீரோ போலீஸ் அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு இல்லை சீரீஸ் ஆஃப் கொலை நடக்குது அதை கண்டுபிடிக்க ஹீரோ இன்வெஸ்டிகேட் பண்ணுற அந்த பேட்டர்னையும் நாங்கள் பிரேக் பண்ணியிருக்கோம் இல்லை அதை பிரேக் பண்ணி தான் நாங்கள் முதல் டிஸ்கஷனே ஷூட் பண்ணுவோம் ரெகுலர் ட்ரைம் த்ரில்லர் பண்ணக்கூடாது அதில் என்ன புதுசு பண்ணலாம் அப்படின்னு பேசி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பண்ண விஷயத்தை இங்கே ரிவீல் பண்ண முடியாதா ஏன்னா ஆடியன்ஸ்க்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது படம் பார்க்கும்போது அதனால் அதை வந்து நம்ம

நான் டான்ஸ் அதெல்லாம் இல்லாம ரஞ்சித்தே வந்து சின்னதா ஸ்டார்ட் பண்ணி நான் போறப்ப சினிமாவ கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிட்டாரு இது வரைக்குமே இது வரைக்குமே வந்து அவர் எத்த விஷயத்துலயும் ஃபோர்ஸ் பண்ணான் என் தான் வரணும் என் பையன் தான் இருக்கணும் அப்படி இல்லை என்ன ரோல் இருக்கோ அத பண்ணிட்டோம் படம் முழுக்க இது ஒரு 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 ஹீரோ ஓரியண்டட் பிலிம் தான் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக உள்ள போய் கத்துக்கோ அப்படிங்கறது மாதிரி அமுச்சுருக்காரு தவிர ஃபோர்ஸ்லாம் எதுவுமே எதுவுமே

அது இல்லாம வந்து ஆடியன்ஸும் உள்ள போக சோ இப்ப இந்த இந்த காலகட்டத்துல இப்ப தயாரிச்சு நம்ம சின்ன படம் தான் பண்றோம் நீங்களும் அதை ஒத்துருவீங்க சோ இப்ப எப்படி ஆடியன்ஸ் சின்ன படம் பெரிய படம்ங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு ரிலீஸ்க்கு அப்புறம் தான் சார் முடிவு பண்ணோம் நம்ம சும்மா நூறு கோடியில நூறு கோடி எடுத்த படம் பெரிய படமும் கிடையாது அஞ்சு கோடியில எடுத்த படம் சின்ன படமும் கிடையாது அது ரிசல்ட் என்ன இப்ப லப்பர் வந்து பெரிய படமா சின்ன படமா நீங்க சொல்லுங்க ஆனா எனக்கு தெரிஞ்சு அதுதான் மிகப்பெரிய படம் அஞ்சு கோடி போட்டு இருபத்தஞ்சு கோடி எடுக்கிறது தான் மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அதுதான் வந்து பிசினஸ் ஸ்ட்ராட்டஜியா இருக்கும் அப்பதுனியை படம் பத்தி பேசல நான் நான் சொல்ல வர்றது வந்து சின்ன படம் பெரிய படம் வந்து சக்சஸ் ரேட் வச்சு தான் போவோம் அதனால கண்டென்ட் ஜெயிச்சிருச்சுன்னா அது பெரிய படம் இன்னைக்கு வந்து லப்பர் பந்து வந்து மிகப்பெரிய படம்

அந்த வீட்ல வந்து அந்த படம் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணாங்க வேற எந்த படத்தையும் வந்து ரிலீஸ் பண்ண விடல அந்த இல்ல அதனால தான் சோ இந்த சிச்சுவேஷன் நீங்க மாட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க படங்கள் எல்லாம் அமுக்குறங்களா இல்லையா அதான் கேள்வி தளபதி படம் வரும்போது அவருக்கு தான் அந்த மாஸ் ஓப்பனிங் இருக்கும் அதே மாதிரி தலை வரும் அவருக்கு தான் மாஸ் ஓப்பனிங் இருக்கும் அந்த நேரத்துல ஒரு கஷ்டப்பட்டு ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு நாலு கோடி ஒரு படம் எடுத்ததை போய் அங்க போய் போட்டு

நசுக்க முடியாது யாரும் அந்த தயாரிப்பாளருக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருந்துச்சுன்னா நான் என் படத்தை வெளியில கொண்டு வருவேன் மக்களுக்கு அதை வந்து பார்க்க நான் வந்து எப்படியாவது தான் ஸ்ட்ரென்த்து இது என்னை அமுக்குறான் அவன் என்னை இழுக்கிறான் அப்படின்னு நீ சொல்லிட்டு இருந்தா நான் நீ ஃபிட்டு கிடையாது இண்டஸ்ட்ரிக்கு நீ தெம்பா தெளிவாரு நீ வந்து ஒரு விஷயத்த நம்புற நான் அதை தயாரிச்சிருக்கேன் நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா அதை நான் வெளியில கொண்டு வந்து காட்டுறேங்கிறது தான் நம்மளோட ஸ்ட்ரென்தா இருக்கணும் தவிர இவன் என்னை அமுக்குறான் அவன் பிடிச்சி என்னை இழுக்கிறான் அப்படின்னா நம்ம அதுக்கு அதுக்கான நம்மளுக்கு நம்ம ஃபிட்டு கிடையாது

நாங்கள் தான் வந்து அது போஸ்ட் கொடேஷன் வேலையை முடிச்சுட்டு எல்லா பிரச்சனையும் சமாளிச்சுட்டு ஒரு விடியோ ஸ்டோ வந்து நினைக்கிறப்போ இந்த சிக்கல் ஏற்பட்டோம் நான் விடாமுயற்சியோட வரேன்னு சொன்னேன் உங்களுக்கு நேரத்தில் தெரியுங்களா நான் சொன்னேன் விடாமுயற்சியோட நாங்கள் வர தயார் நாங்கள் சின்ன படம் பெரிய படம் நாங்கள் பயப்படல அவர் கூட நாங்கள் வரோம் அப்படின்னு நாங்கள் டேட் அறிவிச்சோம் நான் கேட்டது எங்களுக்கு தேட்டர் தரத்துக்கு யார் இருக்கா முதல் படத்துக்கு எங்களுக்கு முதல் ஷோ தரக்கூடாது ஆறு மணிஷோ ஒன்பது மணிஷோ நூத்தி ஒன்பது தேட்ட தரேன்னு சொன்னீங்க எனக்கு விடாம அதுக்கு யார் தரல இந்த சினிமா இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் எது நான் யாரையும் நான் குறிப்பிட்ட சொல்ல முடியல அப்போ சின்ன ப்ரொடியூசர் அதை வர தயாராகிட்டாங்கல்ல நீங்கள் கேட்டீங்களா பதினாலாம் தேதி எப்படி வந்தாங்க பதினாலாம் தேதி வருவாங்க அந்த முன்னாடி தேதியில் வர முடியும் அவங்களுக்கு இடம் தருலிங்கப்ப அவங்க ரிலீஸ் வந்து இவ்வளவு பாடு ரெண்டு வருஷம் வேலை பார்த்துட்டு ரெண்டு வருஷம் வேலை பார்த்துட்டு கோழி கிணத்துல செலவு பண்ணிட்டு அவங்க கிட்ட கொண்டு போய் ஒரு ஷோக்கு எங்க அடமான வச்சு வர அந்த அந்த பயத்துலதான் யாரும் ரிலீஸ்க்கு வர மாட்டேங்கிறாங்க தொடர்ந்து கண்டினியூட்டா இன்னொன்னு என்ன பண்றாங்கன்னா ஒரு படத்தை பெரிய படுத்த பதினஞ்சு நாள் டே ஒத்து பண்றாங்க யாருக்கும் இடம் தர மாட்டேங்கிற அப்ப இந்த தருணத்துல ஒரு தயாரிப்பாளர் எப்படி துணிச்சு வருவான் நான் வட்டி வாசிக்கு வாங்காம சொந்த காசம் போட்டு வந்தாட்டி இவங்களோட போதும் வட்டிக்கு வாசி வாங்கினா தள்ளிட்டு போயிடுறான் வர பத்தாயிரம் ஐயாயிரம் போயிருவாங்க தான் வெளியே போறாங்க தவிர அவங்கள கண்டு பயந்தல்ல இதுதான் வந்து சினிமா சினிமா சப்போர்ட் பண்ணு